ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளர்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை துவங்கிய நடிகர் Vijay முதல் அரசியல் மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்தி தனது பலத்தை நிரூபித்தார். ஏர்போர்ட்டுக்கு எதிராக பரந்தூரில் போராடும் மக்களை சந்தித்த பிறகு தனது கள அரசியல் துவங்கிவிட்டதாக Vijay அறிவித்தார். அன்று முதல் அசுர வேகத்தில் செயல்பட்டு வருகிறார். தமிழகம் முழுவதும் 120 மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் நிர்வாகிகளை நியமிக்கும் வேலையில் இப்போது இறங்கியுள்ளார். இன்னொரு புறம் நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகளில் இருந்து முக்கிய நிர்வாகிகளை தட்டி தூக்கும் வேலையும் நடக்கிறது. பல கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் தவெகவில் இணைந்த வண்ணம் உள்ளனர். இதன் தொடர்ச்சியாக முக்கியமான 2 புள்ளிகளை இப்போது Vijay தூக்கியிருக்கிறார். விசிகவில் இருந்து விலகிய AadhavArjuna, அதிமுகவைச் சேர்ந்த NirmalKumar தவெகவில் இணைவது உறுதியாகிவிட்டது. இன்று பனையூரில் நடக்கும் தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துக்கு Vijay வருகை தந்தார். அதே நேரம் AadhavArjuna, NirmalKumar ஆகியோரும் அடுத்தடுத்து பனையூர் வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அவர்களை தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த் வரவேற்றார். Vijay முன்னிலையில் இருவரும் முறைப்படி தவெகவில் சேர்ந்தனர். ஆதவ் அர்ஜுனாவுக்கு தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் நிர்மல்குமாருக்கு கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவியை Vijay வழங்கியுள்ளார். அதேபோல் பேச்சாளர் ராஜ்மோகன் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். AadhavArjuna திருமாவளவனின் நம்பிக்கை நட்சத்திரமாக இருந்தார். கட்சியில் சேர்ந்ததுமே அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவியை திருமாவளவன் வழங்கினார். தடாலடியாக செயல்பட்ட ஆதவ் திமுகவுக்கு எதிராகவும் ஸ்டாலின் குடும்பத்துக்கு எதிராகவும் பல விமர்சனங்களை வைத்தார். திமுகவில் மன்னராட்சி நடப்பதாகவும் கூட்டணி விவகாரம் குறித்தும் பல குற்றச்சாட்டுகளை அடுக்கினார். இதனால் கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டதாக கூறி ஆதவ் அர்ஜுனாவை 6 மாதம் சஸ்பெண்ட் செய்தார் திருமாவளவன். சில நாட்கள் கழித்து கட்சியிலிருந்து நிரந்தரமாக விலகுவதாக ஆதவ் அறிவித்தார். அப்போதே தவெகவில் சேரப்போவதாக தகவல் பரவியது. பின்னர் அதிமுக அவரை இழுத்துவிட்டது என்ற பேச்சும் எழுந்தது. ஆனால் தவெக தான் தனது சாய்ஸ் என்பதை அவர் இப்போது உறுதி செய்துவிட்டார். நிர்மல்குமாரை பொறுத்தவரை அதிமுக ஐடி விங்கின் முக்கிய பொறுப்பாளர். முதலில் பாஜகவில் இருந்தார். IT wing தலைவராக பதவி வகித்து வந்தார். 2023 பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். IT wing இணை செயலாளர் என்ற முக்கிய பதவியை அவருக்கு பழனிசாமி வழங்கினார். இந்நிலையில்தான் அவரும் தவெகவில் சேர்ந்துள்ளார். இவர்களை தவிர நாம் தமிழர் கட்சியின் சில முக்கிய நிர்வாகிகளும் இன்று தவெகவில் இணைவார்கள் என்று அக்கட்சி வட்டாரம் கூறுகிறது.